வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை மரியாதை ராமன் கதைகள், இரும்பை எலி தின்ற வழக்கு. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கண்ணுசாமி என்னும் பெயருடைய ஒருவன் இரும்பு வியாபாரம் செய்து வந்தான். திடீரென்று ஒரு நாள் புண்ணிய தலங்களுக்கு செல்ல வேண்டுமென்ற ஆசை ஏற்பட்டது. கைவசம் உள்ள இரும்பை உடனடியாக விற்பனை செய்யவும் முடியவில்லை. எனவே தனது நண்பனான முத்து என்பவனிடம் சென்றான். முத்து, நான் என் குடும்பத்தாருடன் தலயாத்திரை போக நினைத்திருக்கிறேன். என்னிடம் பத்து பாரம் இரும்பு உள்ளது. அதை உன்னுடைய புறக்கடையில் போட்டு வைக்கிறேன். நான் திரும்பி வந்ததும் அதை பெற்றுக் கொள்கிறேன். இந்த உதவியை செய்வாயா என்று முத்துவிடம் கேட்டான் கண்ணுசாமி. ஓ, அதற்கென்ன, தாராளமாக உன்னிடம் இருக்கும் இரும்பை என் வீட்டு கொள்ளைப்புறத்தில் போட்டு வை. நான் என்ன அதற்கு சோறும் தண்ணீருமா போட போகிறேன்? நீ எப்போது வந்தாலும் திரும்ப எடுத்துக்கொள்ளலாம் என்றான் முத்து. கண்ணுசாமியும் தன்னிடமிருந்த இரும்பு முழுவதையும் முத்துவின் வீட்டில் கொண்டு வந்து போட்டான். பின்னர் அவன் தல யாத்திரைக்கு புறப்பட்டு விட்டான். கண்ணுசாமி ஊரை விட்டு போனதும் அவன் கொடுத்து சென்ற இரும்பை நல்ல விலைக்கு விற்று விட்டான் முத்து. பல மாதங்கள் கழிந்தன. கண்ணுசாமி தல யாத்திரையை முடித்துக்கொண்டு திரும்பி வந்தான். தன் நண்பன் முத்துவிடம் சென்று, நண்பா, நான் உன்னிடம் ஒப்படைத்து விட்டு போன இரும்பை திரும்ப கொடுக்கிறாயா என்று கேட்டான். இரும்பா? அதை எலி தின்று விட்டதே என்றான் முத்து. விதண்டாவாதமாக பேசுகிறவரிடம் நியாயம் பேசி பயனில்லை என்று உணர்ந்த கண்ணுசாமி நேராக மரியாதை ராமனிடம் சென்றான். முத்து தன்னை ஏமாற்றி விட்டதல்லாமல் விதண்டாவாதமாக பேசுவதையும் தெரிவித்தான். முழு கதையையும் கேட்ட மரியாதை ராமன், நீ வரும்போது அவனிடம் கோபமாக பேசியோ சண்டை போட்டுவிட்டோ வந்தாயா என்று கேட்டான். நான் அவனிடம் ஒன்றும் பேசவில்லை, நேராக உங்களிடம்தான் வருகிறேன் என்றான் கண்ணுசாமி. நல்ல வேலை செய்தாய். முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். நான் இதற்கொரு யோசனை சொல்கிறேன், அதன்படி நட. மறுநாளே அவன் என்னிடம் வந்து நிற்பான், அப்போது பேசிக்கொள்வோம் என்று கூறிய மரியாதை ராமன் கண்ணுசாமியின் காதில் ரகசியமாக ஏதோ சொல்லி அனுப்பினான். மறுநாள் கண்ணுசாமி முத்துவின் வீட்டுக்கு சென்றான். அவன் இரும்பு விஷயமாகத்தான் மீண்டும் தன் வீட்டுக்கு வந்திருக்கிறானோ என்று நினைத்தான் முத்து. முத்து, இரும்பு விஷயமாக நான் இப்போது வரவில்லை. அது பழைய இரும்புதான், அதை லேசில் விற்க முடியாது. விற்க போனாலும் வாங்குவதற்கு ஆள் கிடையாது. அது போனதே ஒரு விதத்தில் நல்லதுதான். இல்லாவிட்டால் அதை வேறு சுமந்து கொண்டு என் வீட்டில் சேர்ப்பிக்க வேண்டும் என்றான் கண்ணுசாமி.
முத்துவுக்கு கண்ணுசாமியின் பேச்சு பரம திருப்தியாக இருந்தது. ஆமாம் ஆமாம், நீ சொல்வது உண்மைதான் என்றான் முத்து. முத்து, நேற்று உன் மகன் பள்ளிக்கூடத்திலிருந்து வரும்போது அவனை என் மனைவி பார்த்து விட்டாள். அவனை பார்த்ததும் தன் தம்பி மகன் ஜாடையாக இருப்பது போல் அவளுக்கு தெரிகிறது. அவளுக்கு தன் தம்பி மகன் பேரில் கொள்ளை ஆசை. உன் மகனை தன் கூட இரண்டு நாட்கள் வைத்திருக்க பிரியப்படுகிறாள். அதற்காகத்தான் வந்தேன் என்றான் கண்ணுசாமி. இவ்வளவு பிரியமாக கூப்பிடும்போது என்னால் எப்படி மறுப்பு சொல்ல முடியும்? இரண்டு நாட்கள் வைத்திருந்து பின்னர் என் மகனை கொண்டு வந்து விட்டுவிடுங்கள் என்று முத்து தன் மகனை கூப்பிட்டு கண்ணுசாமியுடன் அனுப்பினான். இரண்டு நாட்கள் ஆயிற்று. கண்ணுசாமி முத்துவின் மகனை கொண்டு வந்து ஒப்படைக்கவில்லை. மூன்று நாட்கள் ஆகியும் கண்ணுசாமி முத்துவின் வீட்டு பக்கமே திரும்பவில்லை. சந்தேகம் கொண்ட முத்து கண்ணுசாமியின் வீட்டுக்கு போய் எங்கே என் மகன் என்று கேட்டான். நான் என்னவென்று சொல்லுவேன்? உன் வீட்டுக்கு கூட்டி வரும்போது வழியில் ஒரு பெரிய பருந்து வந்து உன் மகனை தூக்கி கொண்டு போய்விட்டது என்றான் கண்ணுசாமி. குழந்தையையாவது பருந்தாவது தூக்கி செல்வதாவது என்ன உளறுகிறாய்? உன்னை சும்மா விட்டேனா பார் என்று ஆவேசமாக கத்திவிட்டு நேரே மரியாதை ராமனிடம் சென்று வழக்கை கூறினான். அப்படியா, நான் கண்ணசாமியை வரவழைத்து நியாயம் கேட்கிறேன் என்று கூறிய மரியாதை ராமன் கண்ணசாமியை அழைத்து வர ஆள் அனுப்பினான். கண்ணசாமி வந்ததும், இவருடைய குழந்தையை பருந்து தூக்கி கொண்டு போய்விட்டது என்று சொன்னீர்களாமே, இம்மாதிரி அதிசயம் எங்காவது நடைபெறுமா என்று கேட்டான் மரியாதை ராமன். ஏன் நடக்காது? இரும்பை எலி தின்னும்போது குழந்தையை பருந்து ஏன் தூக்கி செல்லக்கூடாது என்றான் கண்ணுசாமி. எனக்கு ஒன்றும் புரியவில்லையே, இரும்பையாவது எலி தின்னுவதாவது என்று ஒன்றும் அறியாதவன் போல் கேட்டான் மரியாதை ராமன். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் தான் இவரை ஏமாற்ற நினைத்து அந்த மாதிரி பொய் சொன்னேன். இவருடைய இரும்பு விற்ற பணத்தை திரும்ப கொடுத்து விடுகிறேன். என் மகனை திரும்ப கொடுத்து விட சொல்லுங்கள் என்றான் முத்து. அப்படி வா வழிக்கு என்று கூறிய மரியாதை ராமன் இரும்பு விற்ற பணத்துடன் ஐம்பது பணம் சேர்த்து கண்ணுசாமிக்கு வாங்கி கொடுத்து அவனிடமிருந்த முத்துவின் மகனை முத்துவிடம் ஒப்படைத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.